ஹாய், குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்போ நானும் இங்கே நல்லா இருக்கேன். நோம்பெல்லாம் முடிச்சுட்டு காலையில் எழுந்துட்டு பார்த்தா ஹஸ்பண்டு வந்து காலையில் எப்போவுமே டெய்லி காலையில் எழுந்துட்டு அவருக்கு ஒரு அவரோட வேலை தான் அதெல்லாம். வீட்டுக்கு முன்னாடியெல்லாம் க்ளீன் பண்ணுவோம், செடியெல்லாம் க்ளீன் பண்ணுவோம், கிளியோட கூடெல்லாம் க்ளீன் பண்ணுவோம். அப்படியே க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் கிளி வந்து முட்டை போட்டிருந்தேன். ஆறு முட்டை போட்டிருந்தேன். அந்த ஆறு முட்டை சரி விரிஞ்சிரும் விரிஞ்சிரும்னு பார்த்தா இவ்வளோ நாள் ஆகி விரியவே இல்லை. சரி திறந்து பார்த்து எல்லாம் எடுத்து பார்த்து ஒரு நாள் உடச்சி பார்த்தா கூமுட்டையாகி கிடக்குது. எல்லாமே கூமுட்டையாகி கிடக்குது. அதனால ரொம்ப மனசங்கடமாயிடுச்சு. சரி அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் இப்போ. இது வந்து இனி என்ன பண்ணுறாங்கன்னா, இது ஏற்கனவே ரெண்டு கிளி வாங்கினாங்க. அந்த ரெண்டு கிளியிலே அது ஒரு ஒரு கிளி முட்டை போட்டாங்க. ஒம்பது முட்டை போட்டாங்க. ஒம்பது முட்டை போட்டு அந்த முட்டை விரியாததுனால என்ன ஆயிடுச்சுன்னா, அது வந்து மன அழுத்தத்தினால அது தானாகவே செத்து போச்சு. எந்த நோயுமே இல்லை. காலையில் விளையாடிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் மத்தியானம் ஆகக்குள்ள தானாகவே அந்த தீனி பாத்திரம் தீ திங்கின பாத்திரத்தில் அப்படியே அந்த பக்கத்தில் போய் உட்காந்து அது செத்து போச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் கிளி வாங்கினாங்க. அது முட்டை போட்டாச்சு. அது முட்டை போட்டு இப்போ அதுவும் விரியலை. பேசாமல் இதனையும் கொண்டு கொடுத்துடலான்னு ஒரு ஐடியா பண்ணிவிட்டு இருக்கும்போது சரி எதுக்கும் கொடுக்க போகிறோமே, ஒரு வீடியோ எடுத்துட்டாவது கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் வீடியோ எடுத்தேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அப்போ இன்றைக்கி காலையில் உள்ள வேலை. ஒரே மனசங்கடம் ஆயிடுச்சு. நோன்பு மாதத்தில் அது முட்டையெல்லாம் விரியவும் இல்லை. ஒரு நல்ல.